குரூப்பில் பயணிக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த ஃபோட்டோவில் போட்டிருக்க சியாஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு வண்டி போட்டிருக்கேன். ஒன்று வந்து TN 19 வந்து 2017 மாடல், ரெண்டு ஓனரு, 1.5 லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. கஸ்டமர் வெஹிக்கிள் தான். அலாய் வீலு, ஏர் பேக்கு, ABS எல்லாம் வந்துடும். VDI plus. பாருங்கள், கஸ்டமர்கிட்ட தான் இருக்குது. விலை பார்த்தீங்கன்னா ஒரு 5,000 ரூபா கேட்குறாங்க. ஒரு 5.25 ரூபா அனுசரித்து கொடுத்துடலாம். இன்னொரு வண்டி பார்த்தீங்கன்னா குடியாத்தம் ரிஜிஸ்ட்ரேஷனு, TN வந்து 23 CW. அது வந்து 2018. அது வெறும் VDI வண்டி வந்து ரெண்டு ஏர் பேக், ABS வரும், அலாய் வீல் வராது. ரெண்டும் சேம் ஒரே டிட்டோ கலர் தான். அதுவும் 1,72,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. பாருங்கள், கஸ்டமர் வெஹிக்கிள் தான். அது கேட்குற விலை பார்த்தீங்கன்னா ஒரு 5.75 ரூபா அனுசரித்து கேட்குறாரு. ஒரு சின்ன வித்தியாசத்தில் வியாபாரம் பண்ணி கொடுக்கலாம். ரெண்டு வண்டியும் வந்து கஸ்டமர் வண்டி தான். குடியாத்திலே பார்க்கணும். ஐடியா இருக்கும், கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.